iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். என்னோட கையில் இருந்தாங்க மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டையில் பல விதம் இருக்குது. இதில் ஒரிஜினல் மூக்கரட்டை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோஸ் கலரில் பூ பூக்கும். அதை பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், தெரியுதான்னு பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை. ஒரு சில இலைகள் பாரு இல்லவே இல்லை, பூச்சி அரிச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் இனம் காண்றதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் ஒரு சில வகைகள் நான் எல்லாத்தையும் மேக்ஸிமம் பேசியிருப்பேன், அதையும் பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். இதில் இந்த காய்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேண்டில் அப்படியே ஒட்டும். இது தெரியுதுங்களா? அந்த காய் இது காஞ்சிருச்சுன்னா ஃபேண்டில் அப்படியே ஒட்டும், துணிகள், அதாவது துணிகளில் ஒட்டும். இதையும் இனம் காண்றதுக்கு தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மூக்கரட்டுக்கிற எந்த இடத்துல வேணாலும் விளையும். இது அப்படியே விட்டிங்கன்னா பாருங்கள், பூச்சி நிறைய அரிச்சிருக்குல்ல, இந்த மாதிரி பூச்சி சாப்பிட்ரும் இந்த இலைகளை. இப்போ இந்த மூக்கரட்டைக்கீரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கிட்னி ஃபெயிலியருக்கான அற்புதமான மருந்துன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகணுங்க, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் RFTன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டு எடுத்தவங்க அதில் யூரியா கிரேட்டின் ஹையாக இருக்குது, EGFR level குறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதில் அற்புதமான மெடிசன் சொல்ல போகிறேன். அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இந்த மூக்கரட்டை கீரையுடைய தண்டு, இலை, வேர், அதுக்கப்புறம் துத்தி இலை இருக்குல்ல, அந்த இலை சின்ன தண்டாக இருந்தால் மெல்லிதான தண்டு, இளந்தண்டு, அதுக்கப்புறம் வேர், கரிஞ்சிருக்கும். இதெல்லாம் தேவையான அளவு கலெக்ட் பண்ணி ஒரு 200 ml தண்ணியில் போட்டு, ஏன்னா எவ்வளோ கலெக்ட் பண்ணுறது நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். 200 ml தண்ணியில் போட்டு உப்பு இல்லாமல் கொதிக்க வச்சு ஹாஃப் லிட்டர் ஆன உடனே அதை காலை இரவு கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க 50 50 ml குடிச்சிட்டு வரணும். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ml, 750 ml, 1 litre தான் தண்ணி மேக்ஸிமம் குடிக்க சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளே இந்த அளவும் அடங்கிடணும்னு சொல்ல வரேன். இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹையாக இருக்கிற கிரேட்டின் யூரியா படிப்படியாக படிப்படியாக குறையும். உப்பு இல்லாமல் குடிக்கணும், உப்பு இல்லாத தான் நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி EGFR level கம்மியாக இருக்குல்ல ஒரு சிலருக்கு, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது குடிக்க குடிக்க இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, கிட்னி ஃபெயிலியர் ஆனதுனால உங்களுக்கு முட்டிக்கு கீழே கால் வீங்கிருக்கு, அந்த இடத்துல நீர் கோத்துருக்கு அப்படின்றவங்களுக்கும் நீங்கள் இதே ஃபார்முலாவை கடைப்பிடிக்கலாம். ஜென்ரலாக எனக்கு கிட்னி ஃபெயிலியர் இல்லை, ஆனால் ட்ராவல் பண்ணும்போது கால் வீங்கிக்குது, இல்லைன்னா முட்டிக்கு கீழே கால் நல்லா வீங்கி நீர் கோத்துக்குது அப்படின்றவங்களுக்கு இதை உப்பு போட்டு கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் இருக்குன்றவங்களுக்கு இந்த மூக்கரட்டைக்கீரையை நீங்கள் சூப்பு வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவோ இல்லை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னாவோ உங்களுக்கு சரியாயிடுங்க. இந்த மூக்கரட்டைக்கீரை முழுக்க முழுக்க kidney failure சார்ந்த பிரச்சனைக்கும் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி குடிச்சு குடிச்சு கல்லீரலெல்லாம் கெட்டு போச்சு, கல்லீரல் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கும் இந்த மூக்கரட்டைக்கீரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லை, உடலில் கழிவுகள் தேங்கியிருக்கு, உடலில் பார்த்தீங்கன்னாக்கா அரிப்பு இருக்குது, இன்ஃபெக்ஷனாக இருக்குது, பைல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இது சரியாகும். சொல்லப்போனால் இந்த மூக்கரட்டைக்கீரை அனைத்து வகையான உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேற்றவும், கல்லீரலையும் ராஜ உறுப்புகளை பலப்படுத்தவும் இந்த மூக்கரட்டைக்கீரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அந்த காலத்தில் இந்த மூக்கரட்டைக்கீரையை தனி கீரையாவோ இல்லை கூட்டு கீரைகளாவோ பயன்படுத்திட்டு வந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. நாம் பயன்படுத்துகிறதே இல்லை, அதனால தான் நம்முடைய ஆரோக்கியம் குறைஞ்சிருக்கு. இனி கிட்னி ஃபெயிலியராக கவலைப்பட வேண்டாம், யூடிஐ இன்ஃபெக்ஷனாக கவலையப்பட வேண்டாம், இல்லை உங்களுக்கு கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கா கவலையப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற அனைத்து மருந்துகளோடும் மாத்திரைகளோடும் இந்த மூக்கரட்டுக்கீரையும் நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளமும் தெளிவாக இருக்கும், நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.